மாதில் இருபத்தி ஆறு ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடங்கள் ஆற்றின் எளிமையும் ஏம உடைத்து ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடங்கள் ஆற்றின் எளிமையும் ஏமா அடக்க உடைத்துடையது என்ற திருக்குறளை விளக்கு திருடன் என்ற பழமொழி குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது எளியா உற்சாகம் எல்லாரும் உற்சாகம் தானே உற்சாகம் உற்சாகம் முதல்ல வாணி மோகன் அவர்களோட சேர்ந்து தடவைகள் பயிற்சி வகுப்புகள்ல ஈடுபட்டு எல்லோருக்கும் என்னுடைய மனமாவை வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் எல்லாரும் நல்லா கட்டிக்கிறார் உங்களால முடிஞ்ச முடிஞ்ச பயிற்சிகளை செய்யறீங்க சிறப்பு தொடருங்கள் என்று கேட்டு எல்லோருக்கும் கைகள் கட்டி நாம் வாழ்த்துக்கள் இந்த சிறப்பு தொடருங்கள் என்று கேட்டு നൂറ്റി തൊണ്ണൂറ്റി രണ്ടാം തീയതി സിന്ന പൈസത്തിൽ എടുത്ത വെള്ള ഒരു അതായത് ഒരു മദ്യ നീതിൽ ഇരക്കിയാണെല്ലാം ഇലക്കുവാൻ ഉടുപ്പ് കുഞ്ഞ തോപ്ലാസാണ് ഉടുപ്പ് കളിയക്കൂട്ടി ഉള്ളവാണ് മറ്റും മറവിളക്ക് പരവായില്ല ഇണഞ്ച് ചെയ്യുമ്പോൾ അത് താൻ മുഖ്യം அந்த இப்ப செய்யற பயிற்சியும் கஷ்டமா இருந்தால் நீங்க மூற பயிற்சியில கைகளை கால ஆட்டி உங்களுக்கு எது முடியுதோ அது செய்யலாம் ஆனா இப்ப இப்ப எந்த இதுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா அந்த மூச்சில கவலை வில அங்கேயே நன்றும் வாயை மூடிக்கொண்டு மூ நல்லபடியும் நிறைய மூச்சு எடுத்து ஆதான் வயால விடக்கூடாது முக்கால் அப்படியே விட்டபடியே சின்னதா செய்வோம் இழைக்க கூடாது உங்களால் முடிக்கல உங்களுக்கு எது வாய் மூடி இருந்து சுவாசிக்க கஷ்டம் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு ஏற்றபடி செய்வோம் அதுதான் இந்த பயிற்சி சின்ன பயிற்சி தான் வெறுங்காலங்களில் நின்று செய்கிற ஆசனங்கள் மாதிரி இருந்து செய்வதுக்கும் ஒரு பயிற்சி நேரத்துக்கு போகலாம் என்று கேட்டு எல்லாரையும் வேண்டும் உற்சாகம் அளர்விட்டு இன்றைக்கு இதே அதே போல் எப்படி நாங்க ஆரம்பிப்போமோ அதே தான் சுகமான ஆசன நிலை நிமிந்திருக்கணும் கதிரையில் இருக்க கால்கள் வட்டிவா நிலத்துல அழுத்தி வச்சிருக்கோம் ஒரு நாளும் சக்ஸ் கட்டிட்டு காலை வட்டிவா ஐந்து பாலங்களும் நிலத்துல மூண்டினி வச்சுட்டு கைகளை நல்ல தளர்வா வச்சுட்டு சும்மா இருப்பிடும் சும்மா இருக்கு சின்முத்திர பிடிக்கக்கூடியாக்கள் சின்முத்திர வெள்ள எனக்கு அது விருப்பம் நம்ம நீல கையை வச்சிருவோம் முளம் களை பிடிச்சு கொண்டுதான் இருப்பேன் பிடிக்க கூடாதுன்னு சொன்னேன் நீரை நிமிந்து நின்றுபோ கண்களை வடிவாங்க ஊடி இறுக்கி மூடாமல் நிறைய அமைச்சு எங்களுக்கு அவனை செய்கிறோம் எங்களுக்கு செய்கிறோம் எங்களுடைய உடல் உறுப்புக்காக செய்யறது நான் எனக்காக செய்யறது எனவே இது என்னுடைய உடல் உறுப்புக்காக செய்ய போற சின்ன பயிற்சி என்னுடைய உடம்பை ஏற்றுக்கொள்ளு இந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளணும் നല്ലൊരു സിന്ന പറ്റിതാ ചെയ്യപ്പെടുന്ന സിലവർ ചില ഒത്തു വരാക്ക് സിലവേറെ ഒത്തുപെറും അത് നാം സരിയ ചെയ്യണമെൻ്റെ ഉള്ള ഉടലോടെ പേശി അത് ഉടല തയർ പെടുത്തില്ല കണകളെ മൂടി ശ്വാസത്തിൽ ഉൾമൂച്ചി സിന പൈത്തിൽ പൊരുൾ തുടർന്ന് ഒരു പതിനഞ്ച് നിമിഷം വരുന്ന പിൻപറ്റേൻ ചെയ് നെച്ച് കൊണ്ട് இப்படி உள் மூச்சு பெருமோ படி மூச்சு எல்லாம் விட்ட பிறகு எலும்பி நாங்க தோப்பு காரணம் போறதுங்க உடல நல்லா ஒரு ஒரு அசைவு அல்ல ஒரு புழுக்கள் ஆட்டகள் சொல்லுவோம் இல்லையா அது தளர்த்தி கொள்ள போறோம் எலும்பி சாதாரணமாக கைய காத ஊதறி நீல ஊதறி தீல ஊதறை அது மாதிரி காலையை ஒரு தண்ணெண்டு தண்ணி மாறி ஊதி சின்ன பிள்ளை என்ன கொடுவோம் கையை இப்படி ஊதறை மேலே ஒரு கத்தி காலால இருக்கா முன்புக்கு ஒரு உத பக்கத்துக்கு ஒரு உத இருந்திருப்போம் நின்று மெதுவா உங்களால எவ்வளோ ஒரு ஒருக்கா புடிஞ்சு நிமிந்து ஒரு கா துள்ளி அங்கால அடைய நீங்க அட்ராடையும் இப்படி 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 போட்டு உடலா போட்டு உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி அசைச்சு போட்டு இப்ப நான் தோக்குப்பேன் சரி இருக்கேக்க மூச்சை விட்டு கொண்டு போகணும் மூச்செடுத்து போகணும் அது உங்களுக்கு இவ்வளவுதான் தோக்கணும்னா அவ்வளவும் கால

உங்களுக்கு முடியுமா அவ்வளவு முதல்ல கார பஞ்சம் இடவழி விடுறான் மினிந்து நிற்கிறான் கைகளை எடுத்துல வைக்கிறான் நல்லா முன்னுக்கு குடிக்கிறான் களத்த மட்டும் அப்படியே நல்லா அண்ணாந்து ஒன்று வாச்சு விட்டு கொண்ட கீழவாரம் மூச்சு விட்டு கொண்டு கீழவாரம் மூச்சு எடுத்துக்கொண்டு அப்படியே மேலும் ஆறுதலா கண்களையும் மூடி அப்படியே நின்று நின்று செய்து அப்படியே இடது பக்கம் நிரும்பணும் கருத்து மட்டும்திருப்போனும் உடம்பு நேரம் நிற்கணும் இடது பக்கம் அப்படியே மெதுவா இடது வடது அப்படியே வட்ட ஒன்று அதுக்கு நல்ல அறுவலா சாதாரண மூச்சில இரண்டு கலக்கம் மட்டும் முடிந்தடங்க மூன்று நான் ஐந்து அதே போல வட்டப்பட்ட ஒன்று மூன்று நான்கு ஐந்து பாலத்துக்க இப்ப கையை இறக்கி பொத்தி பிடிச்சு பெருவி ரவுலக்க வச்சு நாலு கதில மூடிட்டு ஒரு பெயர் இடப்பில வைக்கும்போ அல்லது கீழே பக்கத்துல அவரக்கிடப்பில் முட்டி கூடாமல் சாதாரண மூச்சில ரெண்டு நல்ல பின்ன கிடந்து முடி ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து அதே மாதிரி பின்னக்கு ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து അപ്പൊ ഈ എന്തക്കയ്യ കൊണ്ട് വന്ന് ഇലപ്പിൽ വെച്ചിട്ട് മറ്റേ കയ്യപ്പൊരു വിരളച്ച് നാല് വിരകളെ പത്തിയിട്ട് എന്തക്കൈ ഒരണ്ട് മൂന്ന് നാല് സാധാരണ മൂച്ച അതേപോലെ പിന്നെ ഒന്ന് നല്ല മൂച്ച ഇളുത്ത് വിളിക്കും ഇരണ്ട് മൂന്ന് നാല് நல்ல ஆறுதெல்லாம் செய்யணும் சில வேலை மூச்சுக்கூடு கொஞ்சம் களைப்பாப்பிட்டும் சாதாரண கவனம் வாங்கி இருக்க இப்ப இடது கை பெரியதுல வலது கை அப்படி கொண்டு கொஞ்சம் கலகலமா வச்சுக்கொண்டு அப்படியே மிதுவ தோல்முட்டுக்கு நீரை நீட்டுமோ நேர பார்வை எடுக்கட்டும் எங்க கைகோர பக்கம் கண்டு போதாரண மூச்சில் ஒன்று அப்படியே திரும்ப இடம் അതേ പരിയകോണിടക്കില വെച്ചിട്ട് അതേ കാലിടവളിലൂടെ ഒന്ന് പക്ക ഇര സാധാരണ അതേമാതിരി മറ്റപ്പ് മൂന്ന് നാല് ഐന്ത് അതേമാതിരി എട്ട് എഴുതുമ്പോ എട്ട് எழுதக்கூடியவர்கள் முன்பட்டமாக உள்ளங்கைகளை கொண்டு வந்து அந்த அகலமாக இட வெளியிட்ட காலங்கள் உலாங்காலத்துல வச்சு அப்படியே கொஞ்சம் விருக்கையில இருந்து வட்டம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அதே மாதிரி மற்ற அப்படி நடக்கோம் திருவந்து மூணு இப்ப விதெல்லாம் நடக்கிற முடிந்தவர்கள் மட்டும் அல்லது பிடிச்சு கொண்டாந்து நீங்க செய்யலாம் ஒரு ஒரு கால முன்னு வச்சிட்டு குத்திக் கொண்டிருக்கலாம் மத்தே கால